பிரம்மாண்டமான மகா கும்பமேளா திருவிழா உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் ஜனவரி 13, 2025 முதல் நடைபெற்று வருகிறது. பிப்ரவரி 26, 2025 வரை இந்த சங்கம திருவிழா நடைபெற இருக்கிறது. புண்ணிய நதிகளான கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆகிய 3 நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில்தான் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. கும்பமேளா என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் நிகழ்வாகும். அதிலும் மிகுந்த சிறப்பு வாய்ந்தது இந்த மகா கும்பமேளா. 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய நிகழ்வு. இந்த நிகழ்வில் அகாரா சாதுக்கள், நாகா சாதுக்கள் மற்றும் பல குருமார்கள், ஆன்மீக பெரியோர்கள் கலந்து கொண்டு புனித நீராடி வருகின்றனர். ஒவ்வொரு நாளும் நாடு முழுவதிலும் இருந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து கூடி புனித நீராடி வருகின்றனர். இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு பயன் தரும் வகையில் Swami Vivekanandar health mission society, Seva Bharati, Saksham hands foundation, Sri Bhaurao Deoras trust, Sri Rajubhaiya Seva trust மற்றும் நேஷனல் மெடிகோஸ் ஆர்கனைசேஷன் ஆகியோருடன் இணைந்து netrakumbh 2025 என்ற பெயரில் முற்றிலும் இலவசமான கண் சிகிச்சை முகாமினை நடத்த இருக்கிறார்கள். இந்த மகா கும்பமேளாவில் கலந்து கொள்ள வரக்கூடிய பக்தர்கள் மற்றும் பிரயாகராஜில் உள்ள உள்ளூர் மக்களும் இந்த இலவச சிகிச்சை முகாமினை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் ஏற்பாடுகள் விரிவாக செய்யப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு நடந்த கும்பமேளாவிலும் இதுபோன்ற கண் சிகிச்சை முகாமினை இந்த அமைப்பு மிக சிறப்பாக நடத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த கண் சிகிச்சை முகாம் வாயிலாக 3 லட்சம் கண் கண்ணாடிகள், 50,000 பேருக்கு கண் அறுவை சிகிச்சை வழங்க திட்டமிட்டிருக்கிறார்கள். நாடு முழுவதும் உள்ள 500 கண் டாக்டர்கள் சேவை செய்ய இருக்கிறார்கள். நம் தமிழகத்தின் சார்பாக புகழ்பெற்ற 80 கண் டாக்டர்கள் தங்கள் சேவையினை வழங்க பிரயாக்ராஜ் செல்கின்றனர். தமிழகத்திலிருந்து மகா கும்ப மேளாவில் கலந்து கொள்ள செல்லும் பக்தர்கள் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ள அன்போடு அழைக்கிறது Swami Vivekanandar health mission society. எவ்வாறு தொடர்பு கொள்வது?
மகா கும்ப மேளாவில் கலந்து கொண்டு புனித நீராடி பாவங்களை களைவதோடு நம் கண் ஆரோக்கியம் மேம்பட netrakumbh 2025 கண் சிகிச்சை முகாமையும் பயன்படுத்திக் கொள்வோம்.